அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் பொங்கல். மண் வாசனை மணக்க மகிழ்ந்தளிக்கும் நன்னாள், பன்னோரிசை பரவி வரும் பழந்தமிழர் பொன்னாள். மண் வாசனை மணக்க மகிழ்ந்தளிக்கும் நன்னாள், பன்னோரிசை பரவி வரும் பழந்தமிழர் பொன்னாள். உழவர்களின் உழைப்பிற்கு உயிர் தரும் தாய்நாள், உலகமெல்லாம் தமிழர்கள் உவகை பெறும் இந்நாள். உழவர்களின் உழைப்பிற்கு உயிர் தரும் தாய்நாள், உலகமெல்லாம் தமிழர்கள் உவகை பெறும் இந்நாள். வளமுயர்ந்த விவசாயம் வரவழைக்கும் வசந்த நாள், வளர்கலைகள் விஞ்ஞானம் வளர்ந்தோங்கும் பொன்னாள். வளமுயர்ந்த விவசாயம் வரவழைக்கும் வசந்த நாள், வளர்கலைகள் விஞ்ஞானம் வளர்ந்தோங்கும் பொன்னாள். நன்றியுடன் கதிரவனை நாம் துதிக்கும் கதிர்நாள், நமக்குழைத்த எருது பசு போற்றுகிற தமிழ்நாள். நன்றியுடன் கதிரவனை நாம் துதிக்கும் கதிர்நாள், நமக்குழைத்த எருது பசு போற்றுகிற தமிழ்நாள்.
அறுவடையின் மகிழ்வளிக்கும் அற்புதமாம் திருநாள், அடங்காத காளைகளை அடக்குகிற மறவர் நாள். அறுவடையின் மகிழ்வளிக்கும் அற்புதமாம் திருநாள், அடங்காத காளைகளை அடக்குகிற மறவர் நாள். புள்ளினங்கள் ஒலி எழுப்பி நல்வரவு கூற கூவுகிற குயிலினங்கள் கவிமழையை தூவ. புள்ளினங்கள் ஒலி எழுப்பி நல்வரவு கூற கூவுகிற குயிலினங்கள் கவிமழையை தூவ.
உத்தமியா தாய்மகளை பாடி உவந்திருக்கும் பொங்கல் பைந்தமிழர் நிலத்தில் பாவையர் மெழுகுவர். உத்தமியா தாய்மகளை பாடி உவந்திருக்கும் பொங்கல் பைந்தமிழர் நிலத்தில் பாவையர் மெழுகுவர். சுத்தி வர மாக்கோலமிட்டு பூரண பொற்கடம் வைத்து எத்திசையும் மேள வாத்தியம் இன்னிசையாய் உலவ. சுத்தி வர மாக்கோலமிட்டு பூரண பொற்கடம் வைத்து எத்திசையும் மேள வாத்தியம் இன்னிசையாய் உலவ.
தித்திக்கும் தேன் கரும்பும் திகட்டாத முக்கனியும் நித்திலத்தின் மாலைகளும் சித்திரா சித்திரமாய் இனிதொலிக்க. தித்திக்கும் தேன் கரும்பும் திகட்டாத முக்கனியும் நித்திலத்தின் மாலைகளும் சித்திரமாய் இனிதொலிக்க. பத்திரமாய் பானையிலே பொங்கிய புது பொங்கல் நித்தியமான நிறை சொந்தம் கூடும் பண்பட்ட பொங்கல். பத்திரமாய் பானையிலே பொங்கிய புது பொங்கல் நித்தியமான நிறை சொந்தம் கூடும் பண்பட்ட பொங்கல்.
நெஞ்சிலே நல்லெண்ணம் நாளுமே நிறையட்டும், வஞ்சகம் இல்லாத வாழ்வாக அமையட்டும். நெஞ்சிலே நல்லெண்ணம் நாளுமே நிறையட்டும், வஞ்சகம் இல்லாத வாழ்வாக அமையட்டும். கொஞ்சிரு குழந்தைகள் குலம் தழைக்க பிறக்கட்டும், மல்லிகை பூக்களாக மனங்கள் மென்மையுறட்டும். கொஞ்சிரு குழந்தைகள் குலம் தழைக்க பிறக்கட்டும், மல்லிகை பூக்களாக மனங்கள் மென்மையுறட்டும்.
புத்தியுள்ள மனிதர்கள் புவிதனிலே பெருகட்டும், நவில்கின்ற வார்த்தைகள் நலமாக இருக்கட்டும். புத்தியுள்ள மனிதர்கள் புவிதனிலே பெருகட்டும், நவில்கின்ற வார்த்தைகள் நலமாக இருக்கட்டும். இத்திரையில் இன்னல்கள் இல்லாமல் போகட்டும், முத்திரையும் பதித்தங்கள் முத்தமிழும் விரியட்டும். இத்திரையில் இன்னல்கள் இல்லாமல் போகட்டும், முத்திரையும் பதித்தங்கள் முத்தமிழும் விரியட்டும்.
தவிப்புகள் நீங்கி எம் தமிழினம் தழைக்கட்டும், புவிதனிலே தமிழ் மொழியும் புகழேணி எட்டட்டும். தவிப்புகள் நீங்கி எம் தமிழினம் தழைக்கட்டும், புவிதனிலே தமிழ் மொழியும் புகழேணி எட்டட்டும். செவிகளிலே தீந்தமிழ் தேனாய் ஒலிக்கட்டும், தேமதுரத் தமிழோசை திசை திசையெங்கும் பரவட்டும். செவிகளிலே தீந்தமிழ் தேனாய் ஒலிக்கட்டும், தேமதுரத் தமிழோசை திசையெங்கும் பரவட்டும். நன்றி, வணக்கம்.